macaw native place என்ன, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா macaw எந்த மாதிரி ஃபுட்டு கொடுக்கலாம், எந்த மாதிரி இதில் வந்து ப்ரீட் ஆகும், அதே மாதிரி வந்து எப்படி கேர் பண்ணுறது எல்லாமே இந்த வீடியோவில் வந்து பார்க்கலாம். வாங்க வீடியோவில் போகலாம். Hi friends, welcome back to our channel. இன்னும் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா macaw பற்றி தான். macaw பற்றி ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ இன்ஃபர்மேஷன் வந்து நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். macaw native place எங்கேன்னு பார்த்தீங்கன்னா பிரான்ஸில் உள்ள அமேசான் காடுகளில் தான் இந்த பேர்டு வந்து ரொம்ப நம்ம பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் இப்போ இந்த பேர்டு பார்த்தீங்கன்னா வேர்ல்டில் எல்லா இடத்துலையுமே இந்த பேர்டு வந்து இப்போ ரொம்ப எல்லாருமே யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இது பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட வந்து ரொம்ப லவபிளாகவும் ஹியூமன் கிட்ட வந்து ரொம்ப அட்டாச்சபிளாகவும் இருக்கக்கூடிய பேர்டில் வந்து இது ஒன்று. இது பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட வந்து ரொம்ப ப்ளேயபிளாக இருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம சின்ன ஹேண்ட் ஃபீடிங்லேயே நம்ம வந்து இதை ட்ரெயின் பண்ணோன்னா நம்ம வந்து சின்ன சின்ன பேசுகிறது எல்லாமே இது வந்து நம்ம கூட இருந்து ட்ரெயின் ஆகும். நம்ம எந்த அளவு இது கூட வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணுறோமோ அந்த அளவுக்கு நம்ம கூட வந்து ரொம்ப அட்டாச்சபிளாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இதுக்கு ஃபுட்டு எப்படி எந்த மாதிரி ஃபுட்டு கொடுக்கணும்னு பார்த்தீங்கன்னா மிக்ஸ்டு சீடு கொடுக்கலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இதுக்கு கொழுப்பு எந்த அளவு கொழுப்புள்ள ஃபுட்டு கொடுக்கமோ அந்த அளவுக்கு வந்து நல்லது. இதுக்கும் அந்த கொழுப்புள்ள ஃபுட்டு தான் ரொம்ப நல்லா பிடிக்கும். எந்த மாதிரி கொடுக்கலான்னு பார்த்தீங்கன்னா கேஷ்யூநட், பாதாம், பிஸ்தா இந்த மாதிரி ஃபுட்டு பார்த்தீங்கன்னா ரொம்ப விரும்பி சாப்பிடும். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் வந்து மிக்ஸ்டு சீடு எல்லாமே கொடுக்கலாம். அதுக்கு வந்து புடலங்காய் சீடு சாப்பிடும், பாகக்காய் சீடு சாப்பிடும், சூரியகாந்தி சீடு, இந்த மாதிரி சீடு எல்லாமே வந்து ரொம்ப விரும்பி சாப்பிடக்கூடிய இது. ஃப்ரூட்ஸில் என்னெல்லாம் கொடுக்கலான்னு பார்த்தீங்கன்னா ஆப்பிள் கொடுக்கலாம், பொம்மி கிரானைட் கொடுக்கலாம், பப்பாயா கொடுக்கலாம், மாம்பழம் கொடுக்கலாம். இந்த மாதிரி ஃப்ரூட்ஸ் எல்லாமே வந்து கொடுக்கலாம். அது மாதிரி கீரையில் நம்ம எந்த கீரை வகையெல்லாம் கொடுக்கலான்னு பார்த்தீங்கன்னா எல்லா கீரை வகையுமே கொடுக்கலாம். எப்போவுமே கீரை வகைகள் கொடுக்கும்போது 1 to 3 times வந்து நம்ம வாஷ் பண்ணி கொடுக்குறது வந்து நல்லது. பட் ஏன்னா அது வந்து வெளியில் வந்து வளையிறதுனால இது வந்து பேடுக்கு நம்ம வந்து கொடுக்கும்போது நல்லா வாஷ் பண்ணி கொடுக்குறதால வந்து நல்லது. ஏன்னா அங்கே உரம் எல்லாம் போட்டு வளர்க்குறதுனால பேடுக்கு ரொம்ப டேமேஜ் ஆகுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் வாஷ் பண்ணி கொடுக்குறது நல்லது. அதே பார்த்தீங்கன்னா இது பேர் எந்த மாதிரி பார்த்தீங்கன்னா பேர் ஒரு டைம் ஒரு பேடு கூட வந்து பேர் ஆகிட்டுனா கடைசி வரை அந்த பேடு கூட தான் இருக்கும். இன்கேஸ் இல்லை ஒரு ஃபீமேலோ மேலோ இறந்து போச்சுன்னா நெக்ஸ்ட்டு வந்து பேர் ஆகுறதுக்கு ரொம்ப கஷ்டம். கஷ்டம் மீன்ஸ் அது வந்து பேரே ஆகாது, அந்த மாதிரி டைப்பில் உள்ளது. இதோட ப்ரீடிங் டைம் எப்போன்னு பார்த்தீங்கன்னா 3லேருந்து 5 இயருக்குள்ளே வந்து 5 இயருக்கு அப்புறம் வந்து இது ப்ரீட் ஆகும். இதோட எக்கு எத்தனை எக்கு வைக்கும் பார்த்தீங்கன்னா 3லேருந்து 5 எக்கு வைக்கும். இன்குபேஷன் டைம் என்னென்னு பார்த்தீங்கன்னா 28லேருந்து 30 நாளைக்குள்ளே இன்குபேட் பண்ணி சிக்ஸ் வந்து வெளியில் வந்துடும். ஃபீமேல் தான் ஃபுல்லுமே வந்து அடைக்காக்கும். மேலோட வேலை என்னன்னு பார்த்தீங்கன்னா மேல் வந்து ஃபுட்டு கொடுக்குறதுலேயே வந்து பிஸியாக இருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் இதுக்கு ப்ரீடிங் பாக்ஸ் எந்த மாதிரி செட் பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா எந்த அளவு பெருசாக நீங்கள் macaw breeding box இருக்கும் அந்த மாதிரி ஒரு ப்ரீடிங் பாக்ஸ் வந்து ப்ரொவைட் பண்ணலாம். அதுவும் இல்லாமல் இதுக்கு பேரல் டைப்லேயும் ப்ரீடிங் பாக்ஸ் இருக்குது. இந்த ப்ரீடிங் பாக்ஸும் நம்ம வந்து பார்த்திங்கன்னா இதுக்கு வந்து வைக்கலாம். கேஜோட சைஸ் எந்த மாதிரி கொடுக்கணும்னு பார்த்தீங்கன்னா 10க்கு 8 இந்த மாதிரி சைஸில் கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னா இது வந்து ஃப்ரீயாக பறந்து போகிறதுக்கு ரொம்ப வசதியாக இருக்கும். எதனாலன்னு பார்த்தீங்கன்னா இதோட ஃபெதர் எல்லாமே கொஞ்சம் பெருசாக இருக்கிறதுனால இந்த கேஜுக்குள்ளே கொஞ்சம் ஃப்ரீயாக பறந்து இருக்கும்போது ரொம்ப நல்லா இருக்கும். இதோட ஃபெதர் குவாலிட்டியுமே பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும்.
சின்ன கேஜுக்குள்ளே பறக்கிறத விட கொஞ்சம் பெரிய கேஜில் இருக்கும்போது அதுக்கே கொஞ்சம் ஃப்ரீயாக ஃபீல் ஆகும். அதேமாதிரி பார்த்தீங்கன்னா அந்த பேடு கூட நம்ம எப்போவுமே பார்த்தீங்கன்னா டைம் ரொம்ப ஸ்பெண்ட் பண்ணணும். சும்மா தனியாக நம்ம ஒரு கேஜுக்குள்ளே போட்டு எப்போவுமே இறையை மட்டும் கொண்டு ஃபுட்டை மட்டும் கொண்டு வைக்கிறது அந்த மாதிரி டைமில் அப்படி இருந்தோம்னா பேடு கண்டிப்பாக டிப்ரெஷனில் போயிடும். நம்ம எந்த அளவு டைம் ஸ்பெண்ட் பண்ணி இதை கூட இருந்து கேர் பண்ணுறோமோ அந்த அளவுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம பேடுக்கு வந்து ட்ரைனிங் தான் நான் கொடுத்துட்ருக்கேன். என்னென்னு பார்த்தீங்கன்னா பேடு இவ்வளோ நாள் ஆகிடுச்சு, ஒரு 7 months இருக்கும். இன்னும் நம்ம கையில் வந்து பழகலை. நம்ம வந்து ஹேண்ட் ஃபீடிங்லேயே வாங்கினது தான். பட் இன்னும் நம்ம வந்து பழகலை. அதனால இப்போ நான் வந்து ட்ரெயின் பண்ணிகிட்ருக்கேன். ட்ரைனிங்கும் எந்த மாதிரி கொடுக்கணும்னு பார்த்தீங்கன்னா அதுக்கு எந்த ஃபுட்டு ரொம்ப விரும்பி சாப்பிடுமோ அந்த ஃபுட்டு கொடுத்து தான் நம்ம வந்து ட்ரெயின் பண்ணணும். ஃபஸ்ட்டு நம்ம வந்து ஃபுட்டு அதுக்கு கொடுத்துட்டு அதுக்கப்புறம் 2-3 ஸ்டெப் வந்து பேக்கில் நின்றுட்டு திரும்ப அந்த ஃபுட்டு கையில் வச்சுட்டு அதை கூப்பிடும்போது பார்த்தீங்கன்னா அது வந்து அந்த டைமில் கண்டிப்பாக கொஞ்சம் கொஞ்சமாக வந்து ட்ரெயின் ஆகும். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம பேட் வந்து ஃப்ரீ ஃப்ளைக்கு தான் ரெடி ஆகிட்டு இருக்குது. ஓரளவு நம்ம வீடை சுற்றி வந்து ரவுண்ட்ஸ் எல்லாம் அடிக்கும். பட் வேறு எங்கேயுமே விட்டா இங்கே வருமாங்கிறது வந்து எனக்கு தெரியலை. பட் நம்ம வீடை சுற்றி ஃப்ரீ ஃப்ளைங்காக அதை நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கோம். பட் இன்னுமே அது வந்து நம்ம கையில் வந்து உட்கார அளவுக்கு வந்து பழகலை. உங்களுக்கே தெரியும் அது ரவுண்ட்ஸில் தான் நிற்குது. இப்போ பார்த்தீங்கன்னா ரவுண்ட்ஸில் வரும், அந்த கம்பியில் வந்து உட்காரும். நம்ம அந்த கம்பியிலேருந்து அதுக்கு ஆப்போசிட்டில் இன்னொரு கம்பி இருக்கும். அந்த கம்பிலையும் இந்த கம்பிலையுமே மாறி மாறி உட்காரும். வேறு எங்கேயுமே இன்னும் போகலை. நம்ம இப்போ நம்ம அங்கேருந்து நம்ம வந்து கையில் கூப்பிட்டா கூட அது வந்து வராது. ஏன்னா இன்னும் கையில் அது வந்து ட்ரெயின் ஆகலை. கூடிய சீக்கிரத்தில் பார்த்தீங்கன்னா நம்ம கையில் எப்படி வந்து ட்ரெயின் ஆகுற வீடியோ வந்து நான் நெக்ஸ்ட் வந்து வீடியோ அப்லோட் பண்ணுறேன். எந்த மாதிரி நம்ம கையில் வந்து ட்ரெயின் ஆகுது, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வெளியில் கொண்டு விட்டு நம்ம கூடயே பறந்து வர மாதிரிலாம் வந்து ட்ரெயின் பண்ணணும்னு எனக்கு ஒரு ஆசையாக இருக்குது. அந்த மாதிரி கண்டிப்பாக நெக்ஸ்ட் ட்ரெயின் பண்ணி ஒரு வீடியோ வந்து நான் அப்லோட் பண்ணுறேன். பட் இப்போ பார்த்தீங்கன்னா இந்த கம்பியிலேருந்து இதுக்கு ஆப்போசிட்டில் இன்னொரு போஸ்ட் கம்பி இருக்கும், அதில் போய் உட்காரும். இந்த மாதிரி தான் பண்ணிகிட்ருக்கு. பட் நம்ம கையில் இன்னுமே வர வந்து தெரியலை. பட் ட்ரை பண்ணுது. பட் வார மாதிரி வந்துட்டு அந்த மாதிரி கம்பியில் போய் உட்காருது. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் இந்த வீடியோ வந்து நான் அப்லோட் பண்ணுறேன். நெக்ஸ்ட் எப்படி ட்ரெயின் பண்ணணும், நம்ம கையில் எந்த மாதிரி ட்ரெயின் ஆகுறது வந்து நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து அப்லோட் பண்ணுறேன். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து இந்த மாதிரி வீடியோக்கள் பார்க்கணுன்னா கூட இருக்க பெல் ஐக்கானே ப்ரெஸ் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.